அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர். நவக்கிரக தமிழ் எண்கணித ஜோதிட பிரகாரம் நான் உருவாக்கப்பட்டதற்கு நானே ஆய்வு செய்தால் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஜாதக பலன் எப்படி எழுதப்பட்டது, எப்படி சொல்லப்படுகிறது என்பதையெல்லாம் இந்த எண்கணிதம் மூலம் சொல்லிக்கொண்டு வருகின்றேன் வார்த்தை அடிப்படையில். ஆனால் ஜோதிடத்தில் ஜாதக பலனை எழுதுவதற்கு சில 100 வார்த்தைகளோ அல்லது 70 வார்த்தைகள் தான் பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. அந்த 100 வார்த்தைகள் மூலமாக தான் 12 சாணத்துக்கும் பலன்கள் எழுதப்பட்டு உள்ளது. அந்த 100 வார்த்தைகளுக்கு தான் எல்லா பலன்களும் சொல்லப்பட்டு வருகிறது. மீதி பலன்களே இல்லை. ஆனால் நான் உருவாக்கப்பட்ட தமிழ் ஜோதிடம் எந்த மொழியிலும் இல்லாத அளவுக்கு இந்த எண்கணித ஜோதிடத்தை நான் உருவாக்கி இந்த வீடியோக்கள் மூலமாக நான் சொல்லிக்கொண்டு வருகின்றேன். ஆகவே வார்த்தை அடிப்படையில் எண்கணிதம் சுனாமி அலைகள், சுனாமி அலைகளுக்கு வந்து 7 எழுத்துக்கள், 5 7 2 1 1 8 1 4 இதெல்லாம் கூட்டாக்க 28. அதனுடைய விதி என்கிறது 1. சுனாமி அலைகள், சுனாமி அலைகள் விதி எண் 1. சுனாமி அலைகள் வந்து ஒன்றாவது எண்கணிதத்தில் பலன் தருகிறது. அதாவது சுனாமி அலைகள்லாம் 2006 2007 வந்துச்சு. அதில் வந்து 2001 6 வந்திருக்கும். ஆனால் சுனாமி அலைகள் என்பது சாதாரண இது இல்லை. அந்த அலைகளெல்லாம் ஊருக்கு வந்துவிட்டால் எல்லா மக்களுமே நீரில் இருந்து விடுவார்கள், இறந்து விடுவார்கள் என்பதுதான் சுனாமி அலைகள். அதனுடைய விதி என்கிறது 1. ரிக்டர் அளவுகோல், ரிக்டர் அளவுகோலுக்கு வந்து 4 3 7 7 9 எழுத்துக்கள் வருகிறது. அந்த ரிக்டர் அளவுகோலுக்கு வந்து எண்கணிதம் 4 7 5 9 2 5 7 1 5 7 6 இதெல்லாம் கூட்டினாக்கா 45 வருகிறது. அதனுடைய விதி என்கிறது 9. ரிக்டர் அளவுகோலுங்கிறது கூட்டினாக்கா அதனுடைய விதி எண்கணிதம் கூட்டு எண்ணிக்கை 45. அதை 9ஆல் வகுத்துட்டாக்கா 9 தான். அப்போ ரிக்டர் அளவுகோல் என்பது 9வது எண்கணிதத்தில் வருகிறது. ரிக்டர் அளவுகோல் என்பது 9வது எண்கணித பலனை கொடுக்கப்பட்டு வருகிறது. மக்கள் கருத்து, மக்கள் கருத்துக்கு வந்து 8 எழுத்துங்க. 1 7 1 4 1 5 4 9 இதெல்லாம் கூட்டினாக்கா 32. அதனுடைய விதி என்கிறது 5. மக்கள் கருத்துக்கு வந்து ஐந்தாவது எண்கணிதம் பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது. மக்கள் கருத்துக்கள், மக்கள் கருத்து என்றால் ஐந்தாவது எண்கணிதத்தில் பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது. நிலநடுக்கம், அடுத்ததாக நிலநடுக்கம் சொல்லப்படுகிறது. நிலநடுக்கத்துக்கு வந்து 2 6 6 5 2 7 எழுத்துக்கள் வருகிறது. 9 4 8 7 7 1 7 இல்லை கூட்டாக்க 43. அதனுடைய விதி என்கிறது 7. அப்போ நிலநடுக்கத்துடைய விதி எண் 7. நிலநடுக்கம் ஏழாவது எண்கணிதத்தில் தருகிறது. ஏழாவது எண்கணித பலனை கொடுக்கப்பட்டு வருகிறது நிலநடுக்கம். இந்த தமிழ் ஜோதிடம் எந்த மொழியிலும் இல்லாத அளவுக்கு நமது தமிழ் மொழி எழுத்துக்கள் எண்கணித பிரகார உண்மையை சொல்லப்பட்டு வருகிறது. ஆங்கில எண்கணித ஜோதிடத்தை வந்து ஒரு பொய்யான முறையில் கணித்து அது சொல்லப்பட்டு வருகிறார்கள். இது போன்ற ஒரு வார்த்தை அடிப்படைக்கு அந்த எண்கணிதம் இல்லை. இங்கிலீஷ் நியூமராலஜி ஜோதிடம் மற்ற மொழியிலும் இது போல் உண்மையில் சொல்லும்படி எந்த மொழியிலும் இல்லை, எடுக்க கிடையாது. ஆனால் நான் எடுக்கப்பட்டது வார்த்தை அடிப்படையில் எந்த ஒரு மொழியிலும் இல்லாத அளவுக்கு நான் உருவாக்கி அதை இந்த யூடியூப் வீடியோ கால் மூலமாக நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். நீங்களும் பார்த்து கொண்டு வருகின்றீர்கள், கேட்டுக்கொண்டு வரீங்க. இப்போ வந்து பயங்கரவாதம் என்ற வார்த்தைக்கு 3 5 5 3 8 எழுத்துக்கள் வருகிறது. அந்த பயங்கரவாதத்துக்கு வந்து எண்கணிதம் 9 2 1 3 3 7 7 இதெல்லாம் கூட்டினாக்க 40 வருகிறது. அதோடைய விதி என்கிறது 4. அப்போ பயங்கரவாதங்கிறது நான்காவது எண்கணிதத்தில் பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது. நாலாவது எண்கணித கிரகம்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அது மறைச்சாலே முடிஞ்சுது, அது நினைச்சாலே நடந்துடும். ஆனால் அதான் பயங்கரவாதத்துடைய எண்கணிதம் விதி எண் 4 கொடுக்கிறது. பயங்கரவாதம் நாலாவது எண்கணித பலனாக வருகிறது. மேலாண்மை, மேலாண்மைன்னா இப்போ மேலாண்மைன்னு நான் சொல்கிறேன், அது சிக்கனமாக சொல்கிறேன். அது விரிவாக சொல்லப்போனால் காவேரி மேலாண்மை என்று சொல்லப்படுகிறது. அது மேலாண்மைக்கு வந்து 5 4 5 4 எழுத்து வருகிறது. அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 5 இது 2 2 3 5 இதெல்லாம் கூட்டாக்க 12. அதோட விதி என்கிறது 3. மேலாண்மைங்கிறது மூன்றாவது பலனாக நடக்கிறது. மேலாண்மைங்கிறது மூன்றாவது பலனாக நடக்கின்றது. அந்த மூன்றாவது பலனை தான் மேலாண்மை குறிக்கிறது. அந்த மூன்றாவது எண்கிறதும் மேற்பட்ட அதிகாரிகளை குறிக்கிறது, உயர்ந்த அதிகாரிகளை கொடுக்கிறது, அதுக்கு சம்பந்தப்பட்ட துறைகளை குறிக்கிறது, அதுக்கு சம்பந்தப்பட்டவர்களை குறிக்கப்படுவதுதான் மேலாண்மை என்று சொல்லக்கூடியது. அது காவேரி மேலாண்மைன்னு நீங்கள் மனசில் புரிஞ்சிக்கலாம். அதே மேலாண்மைங்கிறது உயர்ந்த அந்த தீர்ப்புக்குரியவர்கள், அதுக்கு அந்த துறைக்கு சம்பந்தப்பட்டவர்களை குறிக்கும். அதான் மேலாண்மை. இல்லை அந்த காவிரி சம்பந்தப்பட்டதுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கும். ஆனாலும் மேலாண்மை என்பது அதனுடைய விதி என்கிறது 3. தாழ்வு நிலை. அடுத்ததாக தாழ்வு நிலைக்கு வந்து 5 எழுத்து. 5 3 7 9 8 எல்லாம் கூட்டாக்க 32 வருகிறது. அதனுடைய விதி என்கிறது 5. தாழ்வு நிலை. அந்த ஐந்தாவது என்கிறதுமே மக்கள் கருத்து சொல்கிறது. தாழ்வு நிலை என்று சொல்லக்கூடியதும் ஐந்தாவது என்கிறது தான். தாழ்வு நிலை வந்து ஐந்தாவது என்கிற பலனை கொடுக்கப்பட்டு வருகிறது. தாழ்ந்து வருவதும் அதான், உயர்ந்து வருவதும் அதுதான், ஐந்தாவது என்கிறதும் அது. ஆனால் தாழ்வு நிலை என்று சொல்லக்கூடியது ஐந்தாவது என்கிற பலனை கொடுக்கப்பட்டு வருகிறது. மெழுக்கு, அதாவது மெழுக்கு என்றால் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அதை வார்த்தை அடிப்படையில் யாரும் சொல்லிக்க, இது எழுத்து ரீதிப்படி யாரும் சொல்லிக்கிறதில்ல. அதை வார்த்தை அடிப்படையில் மக்கள் சொல்கிற ஒரு வார்த்தை தான் மெழுக்கு. என்னடா மெழுக்கா போறிய தம்பி, என்ன ரொம்ப மெழுக்காக குந்திருக்க அப்படிலாம் கேட்குறாங்களே, அதுதான் மெழுக்குக்கு வந்து 4 எழுத்து. அதுக்கு உண்டான எண்கிறம் 4 6 7 3 அதெல்லாம் கூட்டினாக்கா வந்து 20. அதோடைய விதி என்கிறது 2. மெழுக்குன்னா ஜாலியாக, மெழுக்குன்னா உல்லாசமாக. யாராவது மேலே நல்லா குந்திட்டு ஏதாவது நீட்டாக போனாலும் கூட அது மெழுக்காக போகிறாங்க, எவ்வளோ ஜாலியாக போகிறாங்க அப்படிங்கிற அந்த மெழுக்குங்கிற இடத்துல அவங்களுக்கு என்ன எவ்வளோ வேதனை இருக்குங்கிறது பார்த்தவர்களுக்கு தெரியாது, நினைப்பவர்களுக்கு அது தெரியாது. மெழுக்கா குந்திருந்தே கூட சாப்பிட்றாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதெல்லாம் மெழுக்குக்கு வருது. மெழுக்கு என்றால் ஜாலியாக, மெழுக்கு என்றால் ஜாலியானக என்ற அர்த்தத்தை குறிக்கிறது. அடுத்தது வந்து பஞ்சு. பஞ்சுக்கு வந்து 3 எழுத்து, 9 1 5 இதெல்லாம் கூட்டாக்கா 15. அதோடைய விதிங்கிறது 6. மேலும் பஞ்சு, பஞ்சுக்கு வந்து விதியின் 6. நெருப்பு, நெருப்புக்கு வந்து 4 எழுத்து, 2 5 6 2 இதெல்லாம் கூட்டினாக்க 15. அதோடைய விதிங்கிறது 6. பாருங்கள், பஞ்சும் ஆறாவது என்கிற பலனை கொடுக்கிறது, நெருப்பும் ஆறாவது என்கிற பலனை கொடுக்கிறது. அப்போ பஞ்சு நெருப்பும் ஓரிடத்தில் தான் இருக்கிறது. அது காதலுக்கு சொல்லுவாங்க, பஞ்சு நெருப்பு சேர்ந்தாக்க பற்றிக்கும் அப்படின்னு. அது ஒரு ஊமை வார்த்தை தான், உவமை வார்த்தை தான் அது. ஆனால் பஞ்சும் நெருப்பும் ஒரு ஆறாவது என்கிற பலனாகவே இருக்கிறது. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாக பற்றிக்கு தான் செய்யும். அதான் பஞ்சும் ஆறாவது என்கிறதை குறிக்கிறது, நெருப்பும் ஆறாவது என்கிறதை குறிக்கிறது. அப்போ பஞ்சு நெருப்பும் சேர்ந்தால் பத்திக்குத்தான் செய்யும். அதான் ரெண்டுமே ஆறாவது என்கிற பலனை கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த பஞ்சு நெருப்புங்கிறது காதலுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை தான், ஒரு ஆணு பெண்ணுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை தான். அது உண்மையாகவே பாருங்கள், இரண்டுமே ஆறாவது என்கிற இடத்தில் வருகிறது, ஆறாவது என்கிற பலனை கொடுக்கிறது. ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையில் சேர்ந்து விட்டால் அது பத்திக்கு தான் செய்யும், சரி அப்படிங்கிற மாதிரி வரும். அதான் பஞ்சு நெருப்பும் பத்திக்கு செய்யும். பஞ்சும் ஆறாவது எண்கணித பலனை கொடுக்கிறது, நெருப்பும் ஆறாவது எண்கணித பலனை கொடுக்கப்பட்டு வருகிறது. மாறி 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 மாறினா அதுக்குரிய எண்கணிதம் 8 9 8 9 தான். அது கூட்டினாக்க 34, அதோடைய விதி என்கிறது 7. அப்போ மாறி மாறி அப்படிங்கிற வார்த்தையானது மாறி மாறி வருதுன்னு சொல்கிறாங்களே, அதான் மாறி மாறி வரக்கூடிய வார்த்தை தான் மாறி மாறி வரக்கூடிய. ஒரு சண்டை செஞ்சு மாறி மாறி வருது, ஒரு புயலும் மாறி மாறி வருது, இப்படின்னு சொல்லலாம். வெவ்வேறு கருத்துக்கள் வந்து அது உண்மை வார்த்தை நிறையா இருக்குது. ஆகவே வந்து மாறி மாறி அதோட எண்கணிதம் விதி எண் 7, ஏழாவது பலனத்தையும் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த எண்கணிதம் வார்த்தை அடிப்படையில் சொல்லிக் கொண்டு வருகிறேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர் எண்கணித வள்ளுவர். நன்றி, வணக்கம்.